ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த நேரத்துக்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம் நாம் வாசிக்க கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே. நம் கண்களை மூடி நாம் செபிப்போம். அப்பா பிதாவே, அப்பா நீங்கள் தந்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையோடு தேவரீர் எங்களோடு இடைபடுவீராக, நீர் பேசுவீராக. நீர் எங்களுக்கு இந்த வசனத்தினுடைய ஒவ்வொரு அர்த்தங்களையும் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி தரும்படியாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். பிரகாசிக்க தேவரே நீர் கிருபை செய்தருள வேண்டுமா செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரம். இந்த பண்டிகை காலங்களில் இருக்கிற நம் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் வாழ்த்துகிறோம். பாருங்க, இந்த வசனத்தினுடைய வார்த்தையும் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த வரு அந்த மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். இந்த அதிகாரத்தில் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிற ஒரு அருமையான ஒரு பெரிய ஒரு உண்மையான ஒரு சத்தியம் இங்கே எழுதியிருக்கு பாருங்க. இயேசு கிறிஸ்து பூமியிலே வருவதற்கு முன்பாக இந்த கர்த்தருடைய செய்தியை குறித்து சொல்லுவதற்கு, அவருக்காக ஒரு பாதை ஆயத்த பண்ணுவதற்கு சகரியா எலிசபெத்து என்கிறதான அருமையான தம்பதிகளை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குமாரன் யோவான் என்கிற அந்த மகனை இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு முன்னாக அந்த யோவான் என்கிற அந்த புருஷனை இந்த பூமியிலே அனுப்பி கர்த்தருடைய வார்த்தையை அங்கே பிரசங்கிக்க யோவான் ஆயத்தப்படுகிறார். சகரியா எலிசபெத்து தன் தாய் தகப்பன் ஆசாரிய ஊழியம் தகப்பனார் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்கு யோவானை கர்த்தர் இந்த பூமிக்கு தேவன் அனுப்பல. இயேசு கிறிஸ்து என்கிறதான தம்முடைய குமாரன் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு வழியை ஆயத்தப்படுத்துவதற்கு. இங்கே பாருங்க, நம்முடைய நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கலெக்டர் ஏரியாவை சுற்றி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாக அவர் வருகிற வண்டிக்கு முன்பாக ஒரு நான்கு ஐந்து வண்டி முன்பாக வரும். ஏனென்றால் நம்முடைய கலெக்டர் இந்த பகுதியில் வருகிறார் என்று அந்த மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுவதற்கு. நம்முடைய ஏரியாவில் நம்முடைய தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், இல்லை நம்முடைய முதலமைச்சர் ஆகட்டும், ஏரோ ஒருவர் கனத்துக்குரியவர்களாக அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் மக்களை சந்திப்பதற்கு வரும்போது அதற்கு முன்பாக ஒரு செய்தி மக்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலுக்கு ஸ்திரீயின் வித்தாக அந்த அந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரணும். வார்த்தைகள் நிறைவேறுவது, தீர்க்க தரிசனம் நிறைவேற மனுக்குலம் மீட்கப்படணும், சத்துருவின் தலை நசுக்கப்படணும், அவருடைய பரிசுத்தமுள்ள ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்படணும். அவர் பூமிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு புருஷனை இங்கே அனுப்பி அவர் போய் அந்த வழியை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறார். பாருங்களா, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ஆமே ஸ்தோத்திரம் வருவதற்கு முன்பாக கர்த்தருடைய காரியங்களை மனம் திரும்புகிற செய்தியை குறித்து அவர் பிரசங்கம் பண்ண தொடங்கிட்டார். அவர் ஞானஸ்தானம் கொடுக்க தொடங்கிட்டார். அவர் இந்த பூமியிலுடைய எந்த முறையும் அவர் கையாளவில்லை. அவர் ஆமே ஸ்தோத்திரம் நல்ல அவருடைய இருந்த இடம் பாருங்க, அவர் வனாந்தரத்திலே வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தில் மூன்று நான்கு ஐந்து அந்த வசனம் எழுதப்பட்டபடி வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டு என்று ஏசாயா தீர்க்கதரிசனால் சொல்லப்பட்டவன் இவனே. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் மூன்று நான்கு ஐந்துல நாம் வாசிக்க முடிகிறது. அந்த ஆமே ஸ்தோத்திரம் தீர்க்க தரிசன ஆமேன் புருஷன் இந்த பூமியிலே வந்து, ஆண்டவர் எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவர், அவர் எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரம் அல்ல என்று சொல்லி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த ஜனங்களுக்கு சொல்லுவதற்கு முன்னாய் அனுப்பப்பட்டவன் தான் இந்த யோவான். கர்த்தருக்கு ஆமே ஸ்தோத்திரி ஒரு நல்ல ஒரு வழியை ஆயத்தப்படுத்த. இங்கே பாருங்க, இயேசு கிறிஸ்து அன்றைக்கு வரும்போது அந்த எருசலேம் ஒரு சின்ன ஒரு சிறிய ஒரு பகுதியில தான் இயேசு கிறிஸ்து வந்தார். ஒரு சிறிய பகுதியிலே தான் அவர் சுற்றி நடமாடி அவர் மரித்து அவர் பரலோகத்திற்கு எழுந்தருளி அவர் போய்விட்டார். ஆனால் இன்றைக்கு இந்த வசனத்தை தியானிக்கிறோம். ஆமே, நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு பொறுப்பை வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா?
இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆமே ஸ்தோத்திரம் வைத்திருக்கிறார். அதை நாம் கட்டாயம் நாம் செய்து ஆக வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. ஒரு சின்ன இடத்துல, ஒரு சின்ன பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து கால் பதிக்கும் போது ஒரு மனிதன் அந்த நாட்களிலே எழுப்பப்பட்டு அந்த பகுதி முழுவதையும் அவர் சொன்னார், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவர், அவர் என்னிலும் வல்லவர் என்று சொல்லி அவர் அந்த செய்தியை கூறி அறிவித்தார் பாருங்க. ஆனா இன்றைக்கு அவர் ஒரு பூமியில ஒரு பகுதியில மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதுக்கும் அவர் ஆமே ஸ்தோத்திரம் ஆமீன் துதிக்கிறோம் தேவனாகிய கர்த்தராய் அவர் ஆமீன் இமைப்பொழுது இந்த உலகம் முழுவதிலும் இருக்கிற, இந்த வேர்ல்டு முழுவதிலும் இருக்கிற ஜனங்களை தாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடையவர்களை அழைத்து கொண்டு போவதற்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஹல்லேலூயா. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து நாம் அவருக்கு ஆமை ஸ்தோத்திரம் சொல்லுவதற்கு நாம் இன்றைக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? ஆயத்தப்பட வேண்டும் என்கிறது தேவன் விரும்புகிற காரியமாக இருக்கிறது. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பூமிக்கு வருவதற்கு ஒரு யோவான் அந்த வழி ஆயத்தப்படுத்துவதற்கு தேவையா இருந்த இருந்திருக்குமானால், இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து சொல்லுவதற்கு ஒரு மனிதன் அல்ல, இந்த உலகம் முழுவதிலையும் ஆமேன் செய்தி கொண்டு போவதற்கு நாம் இருக்கிற ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் நாம் எழும்ப வேண்டும் என்கிறது நம் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். யோவான் சொன்னார், எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவர் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் இன்றைக்கு ஆமே ஸ்தோத்திரம், என்னை ரட்சித்த என் தேவனாகிய கர்த்தர் அவர் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் சர்வ பூமியின் ஆண்டவர் என்று சொல்லி நாம் அதை ஆமே ஸ்தோத்தரிக்கிற அறிக்கையிடுவதும் அன்றே ஆண்டவருடைய வருகையை குறித்து நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்ல வேண்டும், நம்முடைய உறவுகளுக்கு நாம் சொல்ல வேண்டும். நாம் நம்முடைய சமுதாயத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையை குறித்து நாம் நிச்சயமாக நாம் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த வருகையை குறித்து நாம் அதிகமாய் பேசுவது இல்லை. பேசுகிற ஒரு சிலரை பார்க்கிறோம், எல்லாரும் இந்த வருகையை குறித்து பேசுவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையை குறித்து ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம், அப ஆமேன் துதிக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய பாடு என்னுடைய காரியம் என்று சொல்லி ஓடுகிறோம். அவருடைய வருகையை குறித்து நாம் சிந்திப்பது இல்லை. கிறிஸ்தவர்களாகிய நாம் தெளிவுடையவர்களாக, தெளிந்த சிந்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்கிறது இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. பாருங்க, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்போது அவர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை அவர் ஆமே ஸ்தோத்திரை தம்மோடு கூட ஆமை எடுத்துக்கொள்ளப்படுகிறாரு. அந்த செய்தியை நாம் மற்றவர்களுக்கு, நாம் தெரியாதவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டுமே. அது நம் மேலே விழுந்த கடமை அல்லவா எனக்கு அன்பானவர்களே. ஆமே, நாம் மட்டும் அறிந்தால் போதாது, நாம் மட்டும் இதை ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் தெரிந்து கொண்டால் போதாது. நாம் கர்த்தருடைய ஆமே ஸ்தோத்திர காரியத்தை, அவருடைய ரகசிய திட்டங்களை, செயல்களை நாம் சொல்ல வேண்டும். பரிசுத்த பவுல் கொரிந்துக்கு எழுதும்போது பதினைந்தாம் அதிகாரம் முழுவதிலையும் பாருங்க, அவருடைய வருகையை குறித்து நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதை குறித்தும் அவர் எழுதி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் சபை ஆயத்தப்பட வேண்டிய சபையாகி நீங்களும் நானும் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுகிறது மட்டுமல்ல, இன்னும் ஒருவரை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளிடத்தில் கேட்டால் தெரியவில்லை, அவர்களுக்கு அவருடைய வருகையை குறித்து கேட்டால் தெரியல, அவருடைய ஆமை ஸ்தோத்தரிக்கிற காரியங்களை குறித்து கேட்டால் தெரியல. பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு நாம் இதை குறித்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளே நாம் நிற்கிறோம். கிறிஸ்துவை ஆமை ஸ்தோத்திரம் பற்றி கொள்ளுவதும் ஏதோ இந்த உலகத்தில் கொஞ்சம் நன்மைக்காக, இந்த உலகத்திலே ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம், கொஞ்சம் ஆமேன் ஒரு வீடு வாதல், கொஞ்சம் ஆசீர்வாதம், அதற்காக அல்ல. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இந்த பூமியிலே வந்ததும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வருகையை குறித்து யோவான் சொல்லும்போது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று தான் சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். நல்ல கனிகளை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த வழியை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். பாருங்க, யோர்தானிலே ஆமே ஞானஸ்தானத்தை கொடுக்கிறார். இப்படி அவர் ஆமே ஸ்தோத்திரம் கர்த்தருடைய அவர் என்ன விருப்பத்தோடு வருகிறார், அந்த வழி அவர் ஆயத்த ஆயத்தப்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு இடத்துல அவர் நின்று கொண்டிருக்கிறார். பாருங்க, நாமும் எப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய வருகையை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நாம் இந்த விஷயத்திலே நாம் கவனமாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, ஆலயங்களில் கூட இன்றைக்கு அந்த மாதிரி கர்த்தருடைய வருகையை குறித்த திட்டமும் தீர்மானமும் இல்லாதபடியாய் காணப்படுகிறது. நாம் அந்த காரியத்தில் இருந்து ஆண்டவர் எவ்வளவு நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது அங்கே ஆலயத்தை குறித்ததான, ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற ஆராதனையை குறித்ததான அநேக காரியங்களை ஆண்டவர் ஆமே ஸ்தோத்தரிக்கிற சொல்லுகிறார். அந்த வார்த்தைகளை கேட்கும்போது அவருடைய இருதயத்தில் இருக்கிற அந்த வேதனையை புரிந்து கொள்ள முடிகிறது. பாருங்க, அங்கே பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் இருந்து அங்கே அவர் சொல்லுகிறார் பாருங்க, உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டுக்கிடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசகமாயிருக்கிறது என்று சொல்லுகிறாரு. பாருங்கள், கடாக்கள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்து மேல் எனக்கு பிரியமில்லை. நீங்கள் என் சன்னதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டதையே.
யார் என்று சொல்லி கேட்கிறார். ஆண்டவருடைய சமூகம்ங்கிறது வந்து நாம் காணிக்கை செலுத்துகிறதும் பலி செலுத்துகிறதும் ஆமேன் நாம் தூபம் காட்டுகிறதும் இது மட்டும்தான் ஆண்டவருடைய சமூகம் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இங்கே ஏசாயா ஒன்று பதிமூன்று எழுதியிருக்கிறது, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாய் இருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன பாருங்க. நாம் இன்றைக்கும் அந்த பலியை செலுத்தி கொண்டிருக்கிறோம், ஒரு காணிக்கையை கொடுத்து கொண்டிருக்கிறோம், ஒரு பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதோடு முடிந்தது, ஆண்டவர் இதில் பிரியப்படுகிறார் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் இதில் பிரியப்படவில்லை என்பது தெளிவாய் நமக்கு தெரிகிறது. அதுதான் அவர் ஆண்டவர் சொல்லுகிறார். பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பையும் என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் செய்ய வேண்டிய காரியங்களை விட்டுவிட்டு நாம் ஏதோ கடமைக்கு ஒரு காணிக்கையை கொடுக்கிறோம், ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஆலயத்திற்கு போகிறோம். இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். என கண்பானவர்களே, கடைசி நாட்களுக்குள்ள அவருடைய ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம். வருகை, அவருடைய வருகையோ நம்முடைய மரணமோ ஏதோ ஒன்று முந்தி நமக்கு சம்பவிக்க போகிறது. அதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? அதை குறித்து நாம் மற்றவர்களுக்கு நாம் சொல்ல நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? இந்த நாட்களில் நாம் சிந்தித்து கொள்ள வேண்டும், நாம் சிந்தித்து கொள்ள வேண்டும். ஒரு ஆமை ஸ்தோத்திரம், அவருடைய வார்த்தையை கேட்க கேட்க நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க, நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. ஆமோஸ் எட்டில் எழுதியிருக்கிறபடி வார்த்தைகள் கிடைக்கக்கூடாத ஒரு காலம் வரப்போகிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் மனம் திரும்புவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் செய்து கொண்டிருக்கிற கிரியைகள் மேலே ஆமேன் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி நினைத்து கொள்ளாதிருப்போம். இங்கே அவர் எவ்வளவு ஆமே ஸ்தோத்தரிக்கிற வேதனையோடு அவர் சொல்லுகிறார் பாருங்க. ஆமேன் ஆமேன். நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பு ஓய்வு நாட்கள் சபை கூட்டத்தை நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளை உங்கள் பண்டிகைகளையோ என் ஆத்துமா வெறுக்கிறது என்று சொல்லுகிறார். எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏன் இதையே செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஏன் இதையே செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஏன் இதையே செய்து கொண்டிருக்கிறீங்க? இதையே நீங்கள் செய்கிறதுனால எனக்கு இன்னும் வருத்தமாக இருக்கிறது. என்னுடைய சொந்த குமாரனை நான் உங்களுக்கு தந்தேனே. பாருங்கள், யோவான் சொல்கிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புதலுக்கென்றும் பாவ மன்னிப்புக்கென்றும் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுங்க, நீதிக்கென்று நீதியின் வஸ்திரத்தை தரித்து கொள்ளுங்க.
நீங்க நீதியை செய்ய நீங்க படியுங்க என்று சொல்லுகிறார். நல்ல கனிகளை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த அந்த காரியங்களை ஆண்டவருக்கு பிரியமானது எவைகள் என்று சொல்லி நாம் சிந்தித்து அறிந்து செயல்படுவதற்கு தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய சமூகங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிற தேவ சமூகம், நம்முடைய வாழ்க்கையில கனிகளை எதிர்பார்க்கிற ஒரு தேவ சமூகம், நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிற ஒரு தேவ சமூகம். நாம் எவ்வளவு ஆமை ஸ்தோத்தரிக்கிற கிறிஸ்துவுக்குள் வளர்ந்திருக்கிறோமோ அந்த வளர்ச்சிக்கு ஏற்றபடி நாம் அவருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதான ஆமை ஸ்தோத்தரிக்கிறோம் தேவ சமூகமா இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, யோவான் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அந்த சமாரிய ஸ்திரீயிடத்திலே இயேசு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார் பாருங்க, ஆவியோடு உண்மையோடு நீங்கள் ஆமீன் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற ஆவியோடு உண்மையோடு நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் மேல் பிதா பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள், அந்த பிரியமான காரியத்தை அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? நாம் பண்டிகையை குறித்தோ மாத பிறப்பை குறித்தோ ஆமே ஸ்தோத்திரிக நான் குறை சொல்லவில்லை. வேத வசனம் இங்கே சொல்லுகிறது. அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானது நீங்க செய்யுங்க, எனக்கு பிரியமானபடி நீங்க ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் வழி நடைங்க என்று சொல்லுகிறார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கண்பானவர்களை, இந்த நாளில் ஆகிலும் நாம் கர்த்தருக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தும்படியாய், நாம் கர்த்தருக்கென்று வழி ஆயத்தப்படுத்தும்படி, அவருடைய வருகைக்கென்று நாம் ஆயத்தப்படுத்தும்படி, அவர் வெகு சீக்கிரம் அவர் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். அவருடைய வருகை நம்முடைய மரணம் எது முந்துதோ அவரை நாம் சந்திக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களை, இந்த உலகத்திலே நாம் கண்ணை மூடும்போது பரலோகத்திலே நாம் கண்களை திறக்க வேண்டும். அவருக்குள்ளே நாம் கண்களை திறக்க வேண்டும். அதுதான் நமக்கு ஆமே ஸ்தோத்திரம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது. நாளை இந்த வசனங்களை சிந்திப்போம், தியானிப்போம். இந்த வசனத்தினுடைய ஆவிக்குரிய பலனை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் தருகிற இந்த நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்துவோம். கர்த்தர் நம்மில் ஆமே ஸ்தோத்தரிக்கிறோம் பிரியமாய் இருப்பாராக. ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, நீர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களுக்கு பிரியமுண்டாக ஒரு பண்டிகை நாங்கள் ஆராதிக்க கூடாதையா. எங்களுக்கு பிரியமுண்டாக அல்ல, என் தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமுண்டாகவே நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படியாக தேவரீர் நீர் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய மகத்துவமான நாமத்திற்கு மகிமை உண்டாகுது. உமது அப்பா பாதத்தில் ஆண்டவரை ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய பாதத்தில் ஆண்டவரை ஸ்தோத்திரம். எங்களை ஆண்டவரை சமர்ப்பிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.